மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து ரூம்லேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்போ வந்து வாசலில் வந்து கதவை திறக்கலான்னு பார்த்தா வந்து கண்மணி இருக்கா. சரி இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வந்து உஷாராக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் வீரா வந்து கலைச்சிட்டு அப்படியே வந்து சோம்பல் முறிச்சிக்கிட்டே வந்து வீரா வாசலில் வராங்க. கரெக்டாக கண்மணியை பார்த்துட்டு இந்த மாறன் ரொம்ப சேட்டை பண்ணுறான், ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு என்ன இவ இப்படி சொல்லிட்டு போகிறா, ஒரு வேளை வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து டென்ஷனில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ உள்ளே போய் பார்க்கணுமே, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்ப கரெக்டாக வந்து மாறன் வந்து நீ ஏன் அவ்வளோ நடிப்பு நடிக்கும்போது வீரா உனக்கு போட்டியாக நான் நடிக்கலைன்னா சரியாக வராதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாயை வந்து கரெக்டாக வந்து கட்டில் கடியில் தள்ளி விட்டுட்டு கட்டிலில் வந்து பூ எல்லாத்தையும் வந்து கசக்கி தூக்கி போட்டுட்டு கையில் வந்து காஞ்ச பூவை வந்து கையில் வந்து ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு வந்து வெளியில் வந்து இப்படி சோம்பல் முறிச்சிக்கிட்டே அப்படி வெளியில் வராப்புல கரெக்டாக வந்து கண்மணி பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னா வந்து அந்த பூவோட வந்து குட் மார்னிங் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கையை பார்த்துட்டு அச்சச்சோ அப்படின்னு கையை மறைச்சிக்கிட்டு இந்த பக்கமாக போயிடுறாங்க. மாறன் வந்து அதை பார்த்தோன்னா என்ன நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றுமே புரியலையே, சரி போய் அவங்க ரெண்டு பேரும் வெளில போயிருக்காங்க, அந்த கேப்பில் போய் ரூமில் வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா பெட்டில் வந்து பூவெல்லாம் கசங்கி கிடக்கு, ரூம் எல்லாம் கசங்கி கிடக்கிறது. இதை பார்த்தோன்னா என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, இப்போ என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நான் பிரிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்ததுன்னா என்ன வீரான்னு இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நான் வந்து உனக்கு கொஞ்சம் கூடவா அண்ணன் மேலே பாசம் இல்லை, என்ன ஏதாவது சதித்திட்டம் பண்ணியாவது இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சாகணும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் காரணம் இந்த வள்ளி தான். இந்த வள்ளி மட்டும் வீராவை வந்து அழைச்சிட்டு வராமல் ஏதோ சொல்லி மனசை மாற்றிட்டா, நம்மளோட திட்டம் எல்லாம் நம்மளை வச்சு தான் வந்து வீராவை வந்து மனசை வந்து மாற்ற வச்சுருக்கா. கடைசியில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டா நான் எப்படி என் தங்கச்சி குடும்பத்தை எப்படி பழி வாங்குறது, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.